வணக்கம் நண்பர்களே, இன்று பஜ்ரங்கபலி என்ற பெயர் எப்படி வந்தது? அனுமனின் பக்தி எவ்வளவு உயர்ந்தது? அவருடைய அர்ப்பணிப்பு எவ்வளவு பரிசுத்தமானது? ஒரு நாள் அனுமன் சீதையை சந்திக்க வந்தார். அப்போது அவருடைய நெற்றியில் சிவந்த குங்குமம் பரவி இருப்பதை கவனித்தார். அதன் காரணம் என்ன என்று கேட்டார். சீதா சிரித்துக் கொண்டு கூறினார், அனுமனே, இது ராமருக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கிறது. சிறிய அளவு குங்குமம் மட்டும் இருந்தாலே ராமருக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கிறதா? அப்படியென்றால் நான் என் முழு உடலையும் குங்குமத்தால் நிரப்பினால் எவ்வளவு சக்தி கிடைக்கும்? அனுமன் எடுத்த அதிரடி முடிவு. அவர் உடனே ஓடினார். ஒரு பெரிய குங்குமக் கட்டியை வாங்கி தன் முழு உடலிலும் பூசிக்கொண்டார். அவருடைய முகம், கைகள், உடல் முழுவதும் ஆரஞ்சு நிறமாக மாறிவிட்டது. அனைவரும் திகைத்துப் போனார்கள். அவரிடம் காரணம் கேட்டபோது அனுமன் மகிழ்ச்சியுடன் கூறினார், இனி ராமருக்கு எவ்வளவு ஆயுள் கிடைக்கும் தெரியுமா? பஜ்ரங்கபலி என்ற பெயரின் தோற்றம். அந்த நாளுக்குப் பிறகு அனுமன் பஜ்ரங்கபலி என்று அழைக்கப்பட்டார். பஜ்ர வஜ்ரம் போன்ற உறுதி, அங்க உடல், பலி வீரன், அதாவது வஜ்ரம் போல சக்தி கொண்ட வீரர். இந்த கதையில் நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? உண்மையான பக்தி என்பது முழு நம்பிக்கை. சிறிய செயல்களும் பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தலாம். அன்பும் அர்ப்பணிப்பும் எல்லாவற்றுக்கும் மேலானது. ஜெய் ஹனுமான் என்று பதிவு செய்து உங்கள் ஆதரவை காட்டுங்கள். இந்த கதையை மற்றவர்களுடன் பகிர மறக்காதீர்கள். நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய் ஹனுமான், ஜெய் ஸ்ரீராம்.